பாளையங்கோட்டை ஜான்ஸ் பள்ளியில் கிறிஸ்துமஸ் மர விழா, ஈகை தின விழா மற்றும் கடந்த ஆண்டு சாதனை படைத்த ஆசிரியர் மற்றும் மாணவர்களை கௌரவிக்கும் விழா ஆகிய முப்பெரும் விழா பள்ளி கலையரங்கத்தில் வைத்து நடைபெற்றது. பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் ஜெபசிங் பிராங்க்லின் வேதாகமம் வாசித்தார். பாளை மிலிட்டரி லைன் சேகர தலைவர் அருள் திரு மதுரம் ஆரம்ப ஜெபம் செய்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் சாத்ராக் ஞானதாசன் வரவேற்புரை ஆற்றினார். டிடிடிஏ உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளின் மேலாளர் மற்றும் ஜான்ஸ் கல்லூரி தாளாளர் அருள் திரு சுதர்சன் கிறிஸ்துமஸ் நற்செய்தி வழங்கினார். சிறப்பு விருந்தினராக மெர்சி ராஜன் குழும நிர்வாக இயக்குனர் தேவா கேப்ரியல் ஜெபராஜன் கலந்து கொண்டு பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கும், மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களுக்கும் மற்றும் ஏழை மாணவர்களுக்கும் பரிசுகள் மற்றும் கல்வி உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். மெர்சி ராஜன் குழும நிர்வாகி பங்குதாரர் சாமுவேல் ஜெபராஜன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடர்ந்து மாணவர்களின் கண்கவர் கிறிஸ்துமஸ் சிறப்பு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் கால்டுவெல் நன்றி கூறினார். ஜெனிபா ராணி நிறைவுரை பிரார்த்தனை செய்தார். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மூன்றாவதாக ஜெனிகா டீச்சர் அவர்களுக்கு மூன்றாவது பரிசு வழங்கப்படுகிறது. ஃப்ரீ மற்றும் ரொக்க பரிசு பிளஸ் ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது. சென்ட் ஏ2 கணிதத்தில் 100.